அந்த நாள் நம்மதே, நம் பயணம்.
தமிழ்நாடு காவல்துறையில் வேலைவாய்ப்பு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், சென்னை எட்டு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல் சார்பு ஆய்வாளர்கள் பதவிகளுக்கான நேரடி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து இணைய வழி விண்ணப்பங்களை ஆன்லைன் அப்ளிகேஷன் வரவேற்கிறது.
கனவுகள் தெளிந்ததே, நம் கால்கள் செல்லும் பாதை கண்டதே. உழைப்பின் வேர்கள் நம் வெற்றி சிகரம், சிரிக்கட்டும் இன்பம் நம் வாழ்க்கை.
மொத்த இடங்கள்: காவல் சார்பு ஆய்வாளர் தாலுகா ஆண்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, பெண்கள் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. மொத்த இடங்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு.
கால்கள் செல்லும் பாதை கண்டதே. உழைப்பின் வேர்கள் நம் வெற்றி சிகரம், சிரிக்கட்டும் இன்பம் நம் வாழ்க்கை மரம். கனவுகள் நம் உயிர், நம்பிக்கை தான் தாய், வலிமையின் குரல் நம் மனதில் ஓயாது
காவல் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படை ஆண்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து, பெண்கள் நூற்றி பதினொன்று. மொத்த இடங்கள் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ஆக மொத்தம் ஆண்கள் தொள்ளாயிரத்தி ஒம்பது இடங்களும் பெண்கள் முந்நூற்றி தொண்ணூறு இடங்களும், ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது இடங்களுக்கான தேர்வு நடைபெற இருக்கிறது.
பாடும். இன்று நாம் எடுத்த பயணம் நாளை வெற்றியின் பெயராகும். பணம் தூரம் இல்லை, நம்பிக்கை செழிக்க நம் முயற்சி காற்றை வெல்லும். தடைகள் உள்ள போதும் நம் விரல்கள் எட்டும், நட்சத்திரம் நம்மை வந்தடையும். முயற்சியால் உருவான தேன் சிறகு விரித்து பறக்கலாம் நீயும் நானும். இன்று நம் கனவுகள்
ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி இருபது வயது நிறைவுற்றவராகவும் முப்பது வயது நிறைவடையாதவராகவும் இருத்தல் வேண்டும்.
இன்று நாம் எடுத்த பயணம் நாளை வெற்றியின்
ஊதிய விவரம் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு ரூபாய் வரை.
பெயராகும். கனவுகள் நம் உயிர், நம்பிக்கை தான் தாய், வலிமையின்
Job location Chennai, Tamil Nadu.
குரல் நம் மனதில் ஓயாது பாடும். இன்று நாம் எடுத்த பயணம் நாளை வெற்றியின் பெயராகும். முயற்சியால்
Apply mode online. Online மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்.
உருவானதே சிறகு விரித்து பறக்கலாம் நீயும் நானும். இன்று நம் கனவுகள் விதை, நாளை வெற்றியின் பழம் சுவைத்திடுவோம்.
இன்று நம் கனவுகள் விதை, நாளை வெற்றியின்
விண்ணப்ப கட்டணம் கிடையாது. No fee. Application fees will be charge. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நோட்டிஃபிகேஷன் லிங்கை கிளிக் செய்து விண்ணப்பிக்க தொடங்குங்கள்.
வலிமையின் குரல் நம் மனதில் ஓயாது பாடும்.
Selection procedure, written exam and interview.
குரல் நம் மனதில் ஓயாது பாடும். இன்று நாம் எடுத்த
தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது Need Work சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.
வெற்றியின் பழம் சுவைத்திடுவோம்.
இந்த தேர்வை சிறப்பாக எழுதி வெற்றி பெற Need Work சேனலில் மனப்பூர்வ வாழ்த்துக்கள்.
என் முன்னே ஒரு சொர்க்கம், அதை சென்றடைய வழியெல்லாம் விடியலும் தாராளமாக முயல அன்பு.